வணக்கம்ப்பா. இந்த நொச்சி இலையை வந்து நம்ம வந்து தலைவலி, இந்த சைனஸ் தலைவலி இருக்கியா, அதுக்கு பயன்படுத்தலாம். அப்புறம் உடம்பு கை கால்லாம் வலிக்குது, ரொம்ப வேலை செஞ்சு அந்த அலுப்புனால் வலிக்குது அப்படிங்கும்போது அதுக்கும் பயன்படுத்தலாம். சளி, இருமல், இளப்பு இதுகளுக்கும் பயன்படுத்தலாம். அது எப்படின்னு சொல்கிறேன். நொச்சி இலையை கைப்பிடி எடுத்து ஒரு 2 லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதில் ஆவி பிடிச்சா அந்த தலைவலி சரியாகும். அந்த நீர் கோர்த்ததெல்லாம் வெளியேறிடும். காலையிலையும் சாயந்தரம் கூட ஒரு 3 நாளைக்கு கூட குடிங்க, சரியாக போயிடும். அப்புறம் இந்த ஏதாவது ரொம்ப நிறைய வேலை பார்த்துட்டோம், அலுத்து வேலை பார்த்துட்டோம், கை கால் உடம்பெல்லாம் வலிக்கும். அப்படி நேரத்தில் நொச்சி இலைகளை 2 கைப்பிடி அளவு எடுத்து ஒரு சட்டி தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வேறு பச்சை தண்ணியில் கூட விளாவி நீங்கள் சுட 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 குளிச்சுட்டு பேசாமல் படுங்க. அந்த உடம்பு வலியெல்லாம் விட்டு போயிடும். அப்புறம் அந்த நொச்சி இலை வந்து இந்த வெள்ளை நொச்சி இலை இருக்கும், கரை நொச்சி இலை வேணாம். நொச்சியில் 2 நொச்சி இருக்குது. வெள்ளை நொச்சி இலையை வந்து ஒரு 5 இலையை எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதில் ஒரு பல் பூண்டு வச்சுக்கோங்க, ஒரு கிராம்பு வச்சுக்கோங்க, 4 மிளகு வச்சுக்கோங்க. வச்சு நல்லா வெத்தலை மடித்து அப்புறம் மடித்து வச்சு நல்லா மென்று கடவாயில் ஒதுக்கிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சாறை விழுங்கிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு நுரையீரல் சரி, சளி, அப்புறம் இருமல், எந்த விதமான சளியாக இருந்தாலும் வெளியேறிடும். கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறிடும். இழப்பு இருந்தாலும் சரியாக போகும். நீங்கள் இப்படி இதை வந்து ஒரு 5 நாளைக்கோ 3 நாளைக்கோ சாப்பிட்டு வாங்க, உங்களுக்கு சரியாக போயிடும். சளி விலகி ஓடி போயிடும்.